இந்த உடலின் சரீரம் நாம் வேண்டுமென்றால் மிகவும் உடலை பக்குவமாக வைத்தால் நூறு நூத்தி எழுபது வரையும் இருக்கலாம். ஆனால் இந்திய நிலைகளில் இளம் வயதிலேயே அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்ப உடல்கள் மடிகின்றன. அந்த வேதனை அணுக்கள் பெறுகின்றது, மனித நிலையை இழக்கின்றது. ஆக விஷத்தன்மை கொண்ட உடலாக மாறுகின்றது. ஆக இளம் பருவத்தில் தன் ஆசையின் தன்மையை இறக்கப் போகின்றோம் என்று யார் மீது பற்று வைத்தாலும் அவர் உடலுக்குள் பேயாக அந்த உணர்வு ஆட்டி படைக்கின்றது. அந்த உடலையும் இருக்கும் உணர்வு வந்துவிட்டால் உடனே நாம் எத்தகைய நிலைகள் விஷத்தை அறிந்தோ தீயை இட்டோ நீரில் மூழ்கியோ இந்த உணர்வின் தன்மை அழித்தால் இதே உணர்வு கொண்டு கடைசியில் நாம் எரியும் போது நண்பரின் நினைவு வரும். இதே போல இந்த உணர்வுகள் வந்துவிட்டால் நண்பனுக்கும் நம்ம எரியாது தீங்கை செய்கின்றோம். இந்த உடலை விட்டு சென்றால் எந்த நண்பனை எண்ணுகின்றோமோ அவன் உடலுக்குள் சென்று நாம் தீயை வைத்து எரித்திருந்தால் அவனையும் எரிய செய்ய அவனையும் அடியச் செய்யும். நண்பன் என்ற நிலைகள் பழகினாலும் இந்த உணர்வு வலுப்பெறும் போது பேயாக சென்று அவனை அழிக்கச் செய்யும். இதை போன்று நம்மை அறியாமலே சிலருடைய நிலைகள் இத்தகைய நிலை அடைந்தால் அவர்கள் தண்ணீர் குடிப்பதும் மடியச் செய்வதும் நிலையிருக்கும். இதே போன்ற நண்பனின் பற்றிருந்து அந்த உயிரான்மா வெளிச்செல்லும் போது அந்த நினை வந்தால் அந்த நண்பனின் உடலுக்குள் போகின்றது. பின் அந்த நண்பனையும் அதே வேலையை செய்ய செய்கின்றது. இதே போன்று தன் பலவீனமான நிலைகளில் எடுக்கப்படும் போது இருதய துடிப்புகள் நின்றுவிட்டால் தான் யார் மேல் எண்ணத்தை செலுத்துகின்றமோ அந்த உடலுக்குள் சென்று விடுகின்றது. இதே போல இருதய துடிப்புகளை நிறுத்தி அதாவது அதாவது மூச்சு திணறல் என்ற நிலைகள் வந்து அந்த உடலை விட்டு பிரிந்து விடுகின்றது. ஆகவே ஹார்ட் அட்டாக் என்று சொல்வார். இருதயம் இயங்காது. ஆக அந்த திணறல் வரப்படும் போது யார் மேல் பற்றுக் கொள்கின்றதோ அந்த உடலுக்குள் சென்று இந்த உடலில் எப்படி இருதயத்தை நிறுத்தியதோ அதே செயலை அந்த உடலையும் அழியச் செய்கின்றது. பார்க்கலாம் சில குடும்பங்களில் அந்த பற்று கொண்ட குடும்பத்தும் ஒருத்தர் அந்த ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தார் என்றால் அடுத்து அவர் மேல் பற்று கொண்டவரும் இதே ஹார்ட் அட்டாக்கில் இறப்பதை சில குடும்பங்களில் நீங்க பார்க்கலாம். நண்பர் என்ற நிலைகள் பழகினாலும் இதன் உணர்வுகள் இதன் தொடர் வரிசையில் தான் வருகின்றது. ஆக அவரும் அவர் பற்று கொண்ட உடலுக்கு பேயாக சென்று பின் அங்கே இதை போல மடியப்படும் போது மனிதன் என்ற நிலையை அவர்கள் பெறுவதில்லை. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து மீள வேண்டும். நமக்கு மதம் சொந்தமில்லை, ஆக இனம் சொந்தமில்லை. அருள் மனுஷன் உடலை சொந்தமாக்குங்கள். எல்லோருடைய உணர்வுகளும் நலம் பெற வேண்டும் என்று சொந்தமாக்குங்கள். பகமையற்ற வாழ்க்கையை நமக்குள் சொந்தமாக்குங்கள். ஆக நமக்குள் எந்த பகமை உணர்வு எடுத்தாலும் நம் உடலுக்குள்ளே பகமை அணுக்கள் உருவாகி நாம் சிந்திக்கும் செயலை இழக்கச் செய்கின்றது. நல்ல உடலையும் மாற்றி விடுகின்றது, நலியை செய்கின்றது, நம் நல்ல எண்ணங்களையும் செயலற்றதாக மாற்றுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்கு நமது குரு காட்டிய அருள்வழிகள் நஞ்சினை முறித்து உணர்வினை ஒளியாக மாற்றிய துருவ மகரிஷியின் உணர்வலைகள் நம் முன் உண்டு. அதை நீங்கள் பெறுவதற்கு தன் மணிக்கணக்கு பேசி இந்த உணர்வின் நினைவாற்றலை உங்களில் பெருக்கி அதன் உணர்வின் துணை கொண்டு நீங்கள் தான் அந்த உணர்வை உங்களுக்குள் பெருக்க முடியும். நான் சொல்லியும் கேட்டாலும் அடுத்த உணர்வு உங்களுடைய நினைவு வரவில்லை என்றால் உங்கள் உணவுக்கு அந்த உடல் உள்ள அணுக்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. பிறர் உணவு கொடுத்தாலும் நீங்கள் மனம் விரும்பி உணவாக உட்கொண்டால்தான் உங்கள் வயிறும் உடல் நலம் பெறும். சில இடங்களில் கௌரவத்திற்காக இல்லை நான் இப்பதான் சாப்பிட்டேன் தலையை சரிங்க, பசியும் இருக்கும், சாப்பிடணும்னு சொன்னா எப்படி சாப்பிடுவது என்று சொல்லுவாங்க. ஆனா அந்த அந்த சலிப்பான நிலைகள் கொண்டு சரி நீங்க எப்படியோ கண்டிப்பா சாப்பிடணும், சரி உங்களுக்காக வேண்டி சாப்பிடணும்னு உட்காருவாங்க. இந்த சலிப்பும் சோர்வடைந்த பின் அந்த சலிப்பு என்பது ஒரு புளிப்பு நன்மை உண்டாக்கும். இந்த புளிப்பு கலந்த பின் நீங்க அவங்க சாப்பாடு போட்ட உடனே கொஞ்சம் தான் சாப்பிட்டுருவோம், அதுக்கப்புறம் உள்ளுக்க விடாது. அப்ப அந்த புளிப்பின் தன்மை வந்த பின் எதற்கும் தன்மை வந்துடும். கொஞ்ச நேரத்துல பார்த்த உடனே நெஞ்சு கரிக்க ஆரம்பிக்கும். அந்த உணர்வு புளிப்பின் சக்தி வரப்படும் போது ஆக நாம் வேற எதை விழுங்கினாலும் இந்த புளிப்பு அன்ன குழாய்களை இந்த அதில் உள்ள அமிலத்தை கரைத்துவிடும். பின் நமக்குள் உராயும் போது நெஞ்சு எரியும். இதை நம்மை எரியாமலேயே இந்த உணர்வுகள் இந்த அமிலங்களை உருவாக்கி விடுகின்றன. இதை போன்று நாம் நமது எண்ணங்களில் உருவாகும் உணர்வின் அமிலங்கள் நமக்குள் இருக்கும் நல்ல அணுக்களையும் அழிய செய்கின்றன, நமது உறுப்புகளையும் மாற்றி விடுகின்றன. அந்த நாம் அடுத்து உணவுகள் உட்கொள்ளும் போது நாம் யாரு சாப்பிட சொன்னார்களோ நான் வேண்டாம்னு சொன்ன என்னை இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க, நெஞ்ச கிடைக்குதுன்னு சாப்பாடு போட்டதுக்காக அவர் மேல வெறுப்படைவாங்க. இதே போல பெண்களும் பெரும்பகுதியான இருப்பார்கள். ஆக வந்த உடனே அவங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று உடனே முதல்ல கொஞ்சம் சாதம் போட்டுப்பாங்க. ரெண்டாவது போட்ட உடனே லபக்குன்னு தள்ளுவாங்க. தள்ளின உடனே அவர் பெரிய பாறையே தூக்கி போட்ட மாதிரி ஐயோ இப்படி போட்டாங்களே. இந்த உணர்வுகள் அந்த நிலையில் பட்ட பின் அவங்க உடல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது சாப்பிட முடியாது. இந்த சாப்பாடு போட்டவங்க மேல வெறுப்பு வரும், இவர்கள் சிரிப்பாங்க, ஆனால் அவங்க மேல வெறுப்பு வரும். அந்த வெறுப்பின் உணர்வு வளர்த்த பின் வெறுப்பின் அணுக்கள் வளர்ந்து அந்த ஆகாரத்தை நாம் போட்டவங்க மேலதான் நினைச்சோன்னே அவங்க வீட்டுக்கு போனா இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு இந்த எண்ணங்கள் வரும். ஆக அந்த வெறுப்பின் அணுக்கள் நமக்குள் விளையப்படும் போது நம்மை அறியாமலேயே நம் உடலுக்குள் எத்தனையோ நோய்கள் வந்துவிடும். அவருடைய வெறுப்பின் பார்வை இப்படி செய்துவிட்டார் என்று பாய்ச்சப்படும் போது நாம் சிரித்துக் கொண்டு பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நிலைகளை வந்துவிடும். வெறுப்பை உருவாக்கும் அணுக்களை அங்கு உருவாகின்றன. ஆகவே இதை போல வெறுப்பை உருவாக்கிவிட்டால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இதே போன்ற சொந்த பந்தமோ உணவை அவர்கள் சமைக்கப்படும் போது இந்த வெறுப்பின் உணர்வுகள் அதிகமாக வரப்போகும்போது அந்த குழம்புகளில் ஏதாவது ஒரு பொருளை அதிகரித்து விடுவார்கள். அந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டாலே நாம் வெறுக்கும் தன்மையே வரும். உப்பு அதிகமாகிவிட்டால் வெறுக்கும் தன்மை வரும். ஆனால் அதே சமயத்தில் சீரகத்தை அதிகமாக சேர்த்து விட்டால் உமட்டலின் தன்மை வரும்.
ஆக காரத்தை அதிகமாகினால் வெறுக்கும் தன்மை வரும். இதை போல அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப இந்த உணர்வுகளை இயக்கி அப்பொருளை அதிகமாக சேர்த்து வரும். இதை நம்மை எரியாமலே இயக்கும் சில நிலைகள். எப்போதுமே பிறருக்கு உணவு என்று வரும்போது மகிழ்ச்சிகளினால் சக்தி பெற வேண்டும், இவர் உடல் நலம் பெற வேண்டும், அவர் மகிழ்ச்சி பெறும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி உணவை சமயங்கள் போடுங்கள். அதே சமயத்தில் இதை போன்ற நிலைகளை எவருக்கும் நாம் அவர் மகிழச் செய்ய உணவை அதிகமாக போட்டுவிட போதும் என்றால் அதை நிறுத்தி விடுங்கள். ஆக இரண்டாவது நாம் போடட்டுமா போடட்டுமா போடட்டுமான்னு சொன்னா நீங்க சாப்பிட்டதெல்லாம் அந்த வெறுப்பின் தன்மை கூட நாலு தரம் சொன்னா போறோம். இல்லை கொஞ்சம் உண்டுங்க, இல்லைங்க கொஞ்சம் இல்லை வேண்டாங்க, இல்லை கொஞ்சம் உண்டுங்க. அப்ப அந்த வெறுப்பின் உணவை நமக்குள் வளர்த்து இந்த உமிழ்நீரை சேர்த்தா முதல்ல சாப்பிட்ட ஆகாரத்தை அஜீரணம் தான் செய்யும். அப்ப அந்த அஜீரணம் செய்யப்படும் என்ன ஆகுது? நீங்க சாப்பாடு போட்டும் பயன் இல்லாத போயிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்கள் மீறுதல் வேண்டும். ஏனென்றால் நம்ம எரியாத அன்பால் இது செயல்கள். நீங்கள் நல்லா ருசியா இருக்கிறது என்று நீங்கள் இந்த எதையாவது உணவை அதிகமாகி விட்டால் உங்கள் உடல் ஏற்றுக்கொள்ளுகின்றதா? ஆகவே அஜீரண சக்தி ஆகி அது புளிப்பின் தன்மை அடைந்து நமக்குள் இருக்கும் நல்ல அணுக்களும் சோர்வடைய செய்து விடுகின்றது. அந்த தொழிலும் அதே மாதிரி சோர்வடைந்த நிலைகளிலே தொழில் செய்ய நேருகின்றது. நம்முடைய எண்ணங்களும் பிறருடன் பேசும்போது சோர்வின் தன்மையை அடைகின்றது. ஆக நம்ம வாழ்க்கை இது போன்ற அணுக்களை பெருகத் தொடங்கி விடுகின்றது. இதையெல்லாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆகவே தியான வழி அன்பர்கள் கேட்டுணர்ந்தோறும் நிலைகளில் நாம் இந்த காலை துருவ தியானத்தை எடுத்துக்கொள்ளும்.